இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் முன்னூற்றி மூன்று. நாசரேத்தில் சேசுவும் என்டோர் அருளும் சிந்திகையும். சேசு சுனையிலிருந்து திரும்பி வருகிறார். என்டோர் அருள் தன் சிறு அறையிலிருந்து வெளியே வந்து முகம் கழுவ சுனைக்கு புறப்பட்டவர் சேசுவை கண்டு ஆண்டவரே, ஆண்டவரே, ஆண்டவரே என்று கத்துகிறார். அந்த சத்தத்தில் மார்ஜியம் விழித்துக் கொள்கிறான். கையில்லாத சிற்றங்கியை மட்டும் அணிந்த அவன் வெறுங்காலோடும் திறந்த வாயோடும் அகன்ற கண்களோடும் சேசு எங்கே இருக்கிறார் என்று கூவிக்கொண்டே முழு வேகத்துடன் ஓடிச் சென்று சேசுவின் கரங்களில் தாவிக்கொள்கிறான். சூசேப்பரின் பழைய தச்சுக்கூடத்தில் உறங்கிய சிந்திகையும் விழித்துக் கொள்கிறாள். சற்று பின் அவளும் வெளியே வருகிறாள். அவளுடைய இருண்ட கேசம் பாதி முடிந்தபடி அவள் தோளில் தொங்குகிறது. சேசு தம் கரங்களில் மார்ஜியத்தை ஏந்தியபடியே எண்டோர் அருளையும் சிந்திகையும் சந்தித்து அவர்கள் வீட்டிற்குள் செல்லுமாறு கூறுகிறார். காரணம், வாடைக்காற்று பலமாயிருக்கிறது. சேசுவே முதலில் உள்ளே செல்கிறார். அவர் கரங்களில் இருக்கிற மார்ஜியம் உற்சாகத்தோடு இருந்தாலும் அவன் பற்கள் குளிரால் மோதிக்கொள்கின்றன. அவர் ஏற்கனவே பற்ற வைக்கப்பட்டிருக்கிற அடுப்பின் பக்கத்தில் அவனை விடுகிறார். மாதா கொஞ்சம் பாலை காய்ச்சுகிறார்கள். சிறுவனுக்கு ஜலதோஷம் பிடித்து விடாதபடி அவன் ஆடைகளையும் நெருப்பில் அனல் படுத்துகிறார்கள். மற்ற இருவரும் பேசவில்லை. ஆனால் அவர்கள் ஆனந்த பரவசத்தின் உருவங்களாக காணப்படுகிறார்கள். சேசுவின் மடியில் இருக்கிற மார்ஜியமை மாதா அனற்படுத்தப்பட்ட ஆடைகளில் துரிதமாக உடுத்துவிக்கிறார்கள். சேசு புன்னகையுடன் அவர்களை பார்த்து, நான் வருவேன் என்று உங்களுக்கு வாக்களித்தேன் அல்லவா? தீவிர சீமோனும் இன்று அல்லது நாளை வருவான். ஒரு அலுவலாக அவனை அனுப்பியிருக்கிறேன். அவனும் சீக்கிரம் திரும்புவான். நாம் அநேக நாட்கள் சேர்ந்திருப்போம் என்கிறார். மார்ஜியம் சீக்கிரமே உடுத்தி கொண்டு விட்டான். குளிரால் வெளிரி போயிருந்த அவனுடைய கன்னங்கள் மறுபடியும் சுயநிலை பெறுகின்றன. சேசு அவனை கீழே விட்டுவிட்டு அடுத்த அறைக்குள் செல்கிறார். எல்லோரும் அவரை பின்தொடர்கிறார்கள். மாதா சிறுவனை பிடித்தபடி கடைசியாக போகிறார்கள். அவனை அன்புடன் கடிந்து கொள்கிறார்கள். நீ கீழ்ப்படியவில்லை. நான் வரும் வரை படுத்திருக்கும்படி சொன்னேன் அல்லவா? நீ முன்கூட்டியே வந்துவிட்டாய். இப்போது உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்கிறார்கள். அருளின் சத்தம் என்னை எழுப்பிவிட்டது என்கிறான் மார்ஜியம் தயக்கத்தோடு. அச்சமயம்தான் நீ கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். நீ உறங்கும் போது படுக்கையில் படுத்திருப்பது கீழ்ப்படிதல் அல்ல. அப்படி செய்வதில் பேறுபலன் எதுவும் இல்லை. பேறுபலன் இருக்கும்போது நீ அதை செய்திருக்க வேண்டும். அப்போது உன் மன விருப்பப்படி நீ அதை செய்திருப்பாய். நானும் சேசுவை உன்னிடம் கூட்டி வந்திருப்பேன். ஜலதோஷம் பிடிக்கும் ஆபத்தில்லாமல் அவரை நீ கொண்டிருந்திருக்கலாம். இவ்வளவு குளிரா இருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை அம்மா. அது எனக்கு தெரிந்திருந்தது. நீ கீழ்ப்படியாமல் இருப்பது எனக்கு வருத்தம் அளிக்கிறது அம்மா. உங்களை இப்படி பார்ப்பது எனக்கு அதிக வருத்தமாக இருக்கிறது. சேசுக்காகத்தான் அம்மா. இல்லாவிட்டால் நான் எழுந்திருக்கவே மாட்டேன். நீங்கள் என்னை மறந்து சாப்பாடு இல்லாதிருந்தாலும் கூட என் நல்ல அம்மா, எனக்கு ஒரு முத்தம் கொடுங்கள். நான் ஒரு ஏழை சிறுவன் என்பதை நீங்கள் அறிவீர்களே. மாதா சிறுவனை கையில் எடுத்து அவனுக்கு முத்தம் கொடுக்கிறார்கள். அவனுடைய கண்ணீர் நிற்கிறது. அவன் மறுபடியும் புன்னகை செய்கிறான். இனிமேல் ஒரு காலம் உங்களுக்கு கீழ்ப்படிய தவற மாட்டேன் என்கிறான். இதற்கிடையில் சேசு இரு சீடர்களிடமும் பேசிக் கொண்டிருக்கிறார். ஞானத்தில் அவர்களின் வளர்ச்சியை பற்றி கேட்கிறார். மாதாவின் வார்த்தைகளால் எல்லாம் அவர்களுக்கு தெளிவாகி இருக்கிறது என்று அவர்கள் கூறுகிறார்கள். அதற்கு சேசு, அது சரியே, சுபாவத்துக்கு மேலான சர்வேஸ்வரனுடைய பிரகாசமுள்ள ஞானமானது மிக கடினமான இருதயமுடையவர்களுக்கும் கூட அவர்கள் பேசும்போது தெளிவாகிறது. ஆனால் நீங்கள் கடின இதயமுடையவர்கள் அல்ல. ஆதலால் நீங்கள் அவர்களின் போதனையால் முழு பயனை அடைகிறீர்கள். மகனே, இப்பொழுது நீர் இங்கு இருக்கிறீர். ஆகவே ஆசிரியர் மறுபடியும் மாணவியாகிறாள் என்கிறார்கள் மாதா. இல்லை அம்மா, நீங்களே தொடர்ந்து ஆசிரியாயிருப்பீர்கள். அவர்களைப் போல் நானும் உங்களுக்கு காது கொடுப்பேன். இந்த நாட்களில் நான் உங்கள் மகன்தான், வேறு யாரும் அல்ல. கிறிஸ்தவர்களுக்கு நீங்களே தாயும் ஆசிரியையுமா இருப்பீர்கள். இப்பொழுதே அப்படி இருக்கிறீர்கள். நான் உங்கள் தழைச்சன் பிள்ளையும் முதல் மகனுமாயிருக்கிறேன். இவர்களும் சீமோன் வந்தவுடன் அவனும் மற்ற கிறிஸ்தவர்கள். அம்மா பாருங்கள், உலகமே இங்கு இருக்கிறதே. வருங்கால உலகம் தூய்மையான இந்த இஸ்ரேலனாக இருக்கிறது. இவனோ தான் கிறிஸ்தவன் ஆவதை கூட உணரமாட்டான். தீவிர சீமோன் பழைய இஸ்ரேலின் உலகம். அருளப்பன் மனுக்குலமாயிருக்கிறான். சிந்திகை புறஜாதிகளாயிருக்கிறாள். இவர்கள் எல்லோரும் புனித தாயாகிய உங்களிடம் வருகிறார்கள். நீங்கள் ஞானம் என்னும் அமுதையும் ஜீவனையும் உலகத்திற்கும் காலங்களுக்கும் கொடுப்பீர்கள். உங்கள் நெஞ்சில் எத்தனை வாய்கள் அமுதுண்ண விரும்பியுள்ளன. வருங்காலத்தில் இன்னும் எத்தனையோ அவ்வாறு விரும்புவார்கள். பிதா பிதாக்களும் தீர்க்கதரிசிகளும் உங்களுக்காக ஆவல் கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் மனிதனுடைய ஆன்ம போஜனம் உங்கள் வளமுள்ள உதரத்திலிருந்து வரவேண்டியிருந்தது. மேலும் என்னை பின் செல்கிறவர்கள் தாங்கள் மன்னிப்படையவும் படிப்பிக்கப்படவும் தற்காக்கப்படவும் மார்ஜியமை போல நேசிக்கப்படவும் உங்களை தேடுவார்கள். அப்படி செய்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். காரணம், வரப்பிரசாதத்தால் நிரம்பி இருக்கிற தாயாகிய உங்களுடைய உதவியினால் திடப்படுத்தப்படாவிட்டால் கிறிஸ்துவிடம் யாரும் நீடித்து நிலைத்திருக்க முடியாது. இவ்வாறு தன் குமாரனால் புகழப்பட்ட மாதா தன் இருண்ட ஆடையில் ஒரு ரோஜா மலர் போல் சிவந்து காணப்படுகிறார்கள். தவிட்டு நிற எளிய கம்பளி உடையில் ஒளிர்கிற ரோஜா போல் இருக்கிறார்கள். கதவு தட்டப்படுகிறது. அல்பேஸ் மேரியும் யாகப்பரும் யூதாவும் உள்ளே வருகிறார்கள். யூதா தண்ணீர் ஜாடிகளுடனும் விறகு கட்டுகளுடனும் காணப்படுகிறார். அவர்கள் ஒருவர் ஒருவரை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறார்கள். தீவிர சீமோன் சீக்கிரம் வருவார் என்று கேட்டதும் அம்மகிழ்ச்சி அதிகரிக்கிறது. அல்பேசின் குமாரர்களுக்கு தீவிர சீமோன் மிகவும் பிடித்தவர் என்பது வெளிப்படையாய் தெரிகிறது. அதை சுட்டி காட்டுகிறாள் அல்பேஸ் மேரி. அவளுக்கு பதில் கூறும் யூதா சொல்கிறார், அம்மா, இதே வீட்டில் எங்களுக்கு துயரமான ஒரு மாலையில் அவர் எங்களுக்கு ஒரு தந்தையின் அன்பை காட்டினார். அதே அன்பை அவர் இன்னும் கொண்டிருக்கிறார். அதை எங்களால் மறக்க முடியவில்லை. எங்களுக்கு அவர்தான் எங்கள் தந்தை. அவருக்கு நாங்கள் தான் அவர் மகன்கள். ஒரு நல்ல தந்தையை நாங்கள் காண எந்த மகன்கள் மகிழ்ச்சி அடைய மாட்டார்கள் என்கிறார். அல்பேயுஸ் மேரி சிந்தனை வசப்பட்டவளாக பெருமூச்சு விடுகிறாள். பின் அவள் து துயரமாய் இருந்தாலும் காரியத்தில் ஈடுபடுகிற ஸ்திரீ ஆதலால் அவரை எங்கே தங்க வைப்பீர்கள் என்று கேட்கிறாள். இங்கே இடமில்லை, அவரை என் வீட்டிற்கு அனுப்புங்கள் என்று சொல்கிறாள். அப்போது சேசு, வேண்டாம் மேரி, தீவிர சீமோன் என் கூரைக்கடியில் இருப்பான். இது சீக்கிரமே சரியாகிவிடும். சிந்திகை என் தாயுடன் உறங்குவாள். நானும் மார்ஜியமும் படுத்துக்கொள்வோம்.
சீமோன் பற்றையில் நாம் துரிதமாய் தயார் செய்வோம், போவோம் என்றவுடன் ஆண்கள் எல்லோரும் சமையல் தோட்டத்திற்குள் போகிறார்கள். இரண்டு மேரிகளும் சமையற்கட்டில் வேலை செய்ய போகிறார்கள். காட்சி முடிகிறது. ஆமென்.